சாமி கட்டி இருக்கிற 10 அறிகுறிகளுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தெய்வத்தை யாராலையும் கட்ட முடியாது. ஏன் அப்படின்னா, தெய்வம் அடிபணிகிற ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா அன்பு, பாசம், பக்தி. இதை தவிர வேற எதுனாலும் தெய்வத்தை கட்டுப்படுத்த முடியாது, கட்ட முடியாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனால் இருந்தாலும் ஒரு சில நேரங்கள் அன்பர்கள் வந்து சாமியை கட்டுற மாதிரி கனவு தெரியுது, சாமியை கட்டிட்ட மாதிரி உடலில் உணர முடியுதுங்கிற மாதிரி ஒரு சில அன்பர்கள் கேட்கறதுனால நான் அறிஞ்ச என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். அப்படி தெரிஞ்சால் சாமி கட்டி தான் இருக்கும்னு அர்த்தம் இல்லை. சாமி பேசாமல் இருந்தாலும் அது போன்ற ஒரு சில அறிகுறிகள் காட்டி கொடுக்கும். சரிங்க, அப்படியே வந்து சாமி பேசாமல் இருக்குன்னு வச்சுக்கிறோமே, அதாவது எல்லாரும் ஒரு சில பேர் சொல்கிற மாதிரி சாமி கட்டி இருக்குன்னு வச்சுக்கிட்டாலும் எது மாதிரியான 10 அறிகுறிகள் தெரியும் அப்படின்னா, முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, தெய்வத்தோட எல்லையில் ஒன்று சேர முடியாது. அதுதான் முதல் அறிகுறி. ஒரு சாமி அந்த எல்லையில் இருக்குது, அந்த எல்லையில் அந்த இருக்கிற அந்த சாமி பேசலை, கட்டி கிடக்கு அப்படின்னா எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து முதல்ல அந்த சாமியை கும்பிட முடியாது, கும்பிட விடாது. எது காரணமாக இருக்கோ, எது அந்த சாமி பேசாமல் காரணமாக இருக்கோ, கட்டுறதுக்கு காரணமாக இருக்கோ, அந்த செயல் அந்த மக்களை ஒன்று சேர விடாது. ஏன் ஒன்று சேர்ந்தா அந்த சாமி கட்டை உடைச்சி வெளியே வந்துடும், சாமி பேச ஆரம்பிச்சிடும். அதனால் முதல் தடை யாருக்கு இருக்கும் அப்படின்னா அந்த தெய்வத்தை சார்ந்த மக்களுக்கு இருக்கும். அந்த மக்களை ஒன்று சேர விடாது. நிறைய பேர் ஒரு சில எல்லைகளில் கோவிலுக்கு போனாலே சண்டைப்பா, சச்சரவுப்பா, பிரச்சனையப்பா, சாமியை கும்பிட முடியலப்பான்னு சொன்னாலும் அந்த எல்லையில் காரணம் என்னென்னா, ஒரு சில தெய்வங்கள் இது போன்று பேசாமல் இருந்தால் இது முதல் அறிகுறியா தென்படும். சரிங்க, இரண்டாவது அறிகுறி என்ன? சாமி கட்டி கிடந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கு கிடைக்கிற வலி, வேதனை, கஷ்டம், கண்ணீர். என் மேலே வர்ற சாமி கட்டி கிடக்கு அப்படின்னா நான் நல்லா இருக்க மாட்டேன். அந்த சாமியாடி நல்லா வளமாக இருக்க மாட்டார். 1000 பிரச்சனைகள் வரும். உடலில் வரும், தொழிலில் வரும், செயலில் வரும், குடும்பத்தில் வரும், எல்லாத்துலேயும் அடிமேல் அடி, அடிமேல் அடி. இது இரண்டாவது அறிகுறி. அதாவதுங்க இந்த பதிவு யாருக்கு சொல்கிறேன் அப்படின்னா, குலதெய்வத்தை உண்மையும் நேர்மையுமா சத்தியமாக வணங்கி வர்ற மக்களுக்கு, அறிவார்ந்த பெருமக்களுக்கு இல்லை, அது அவங்களுக்கு இது புரியாது, மடத்தனமாக கூட இருக்கும். இருந்தாலும் தெய்வத்தை உணர்ற, உடலில் உணர்ற ஒரு சனங்களுக்காக நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். அறிவார்ந்த பெருமக்கள் இது தப்பாக எடுத்துக்கக்கூடாது. சரிங்க, இது ரெண்டாவது அறிகுறி.
மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என் சாமி கட்டி கிடந்துச்சு அப்படின்னா என் சாமியோட பிறந்த கதை, வளர்ந்த கதை, என் சாமி உருவான கதை, என் சாமியோட தோற்றம் யாருக்குமே கண்ணில் காட்டி கொடுக்காது. என் மேலே வர்ற சாமி, அந்த சாமி எப்படி ஆடும், அந்த சாமி எப்படி வந்துச்சு அப்படிங்கிற அந்த வரலாறு அந்த இடத்துல முதல்ல மறைக்கப்படும். ஏன் அப்படின்னா அது தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை நாம் சரி பண்ண முயற்சிக்கும் போது அந்த தெய்வத்தின் நிலையை நாம் சரி பண்ண முடியும். அப்போ அந்த தெய்வம் சார்ந்த அந்த ஒரு சில விஷயங்கள், அந்த வரலாறுகள் அங்கே மறைக்கப்படும். அந்த தெய்வம் பேசாததுக்கு யார் காரணமோ, சாமி கட்டினதுக்கு யார் காரணமோ, அந்த ஒரு சில செயல்களால் அது மறைக்கப்படும். இது மூணாவது அறிகுறி. சரிங்க, நாலாவது அறிகுறி என்ன தெரியுமா? என் மேலே இருக்கிற சாமி கட்டி கிடந்துச்சு அப்படின்னா எனக்கும் மேலே எனக்கும் கீழே இருக்கிற ஒரு சில தெய்வங்களும் அந்த இடத்துல பேசாமல் கட்டப்படும், பேசாமல் இருக்கப்படும். ஏன் அப்படின்னா தலைவனை தொடணும் அப்படின்னா முன்னாடி இருக்கிற அந்த வீரனை அடிக்கணும். அந்த வீரனை அடித்தா தான் நான் உள்ளேயே போக முடியும், அந்த தலைவனை நான் தொட முடியும். அந்த வீரனாக இருக்கிறது, அந்த பாதுகாவலனாக இருக்கிறது ஒரு பெரிய தெய்வம் நான் இருக்கேன், என் மேலே ஒரு சாமி வருது அப்படின்னா என்னுடைய அண்ணன், என்னுடைய தம்பி, என்னுடைய தங்கை, இது போன்ற என்னை பாதுகாக்கிற ஒரு சில தெய்வங்களும் அந்த இடத்துல பேச மறுக்கும். பேசாமல் அங்கே ஒரு சில சூழ்ச்சி ஏற்பட்டால் அந்த சாமியை கட்ட முடியும், பேசாமல் நிற்க முடியும். இது நான்காவது அறிகுறி. சரிங்க, அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, ஒரு பெண் தெய்வம் பேசலை அப்படின்னா அந்த பெண் தெய்வம் ஏன் பேசலை, எதுக்கு பேசலை அப்படின்னா காரண காரியங்கள் என்னவா இருக்கும் அப்படின்னா ஒரு சில மாந்திரீக தாந்திரிக ஒரு சில சித்து விளையாட்டுகள் அந்த தெய்வங்களை பேச விடாது. அப்போ அதை உடைக்கிறது யாரு? அதை உடைக்கிற அந்த தெய்வ சக்தியுமே அந்த இடத்துல பலமிழந்து இருக்கும். இது நான்காவது அறிகுறி. சரிங்க, அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா குலதெய்வ எல்லையில் ஏற்படுற சேதாரம், கோவிலில் ஏற்படுற சேதாரம், கோவில் சுவர், அதே சமயம் கோவில் ஆலயம், கோவில் சிலைகள், அதே சமயம் அந்த கோவிலில் கோவில் சார்ந்து என்னென்ன அந்த ஆயுதம், இது எல்லாத்தையும் ஒரு சில சேதாரங்களை ஏற்படுத்தி கொடுக்கறது, காட்டி கொடுக்கறது ஐந்தாவது அறிகுறி. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் எங்கேயும் நடக்காதுங்க, எங்கேயுமே நடக்காது. இருந்தாலும் இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து என்னுடைய ஒரு சில கணிப்பு தான். இதுக்காண்டி இது நான் உண்மைன்னு நான் சொல்ல வரலை. நான் சொல்கிறது ஒரு சில விஷயங்கள் தவறாக கூட இருக்கும். ஆனால் இது போன்று ஒரு சில நிகழ்வுகள் இருந்துச்சு அப்படின்னா நாம் அதெல்லாம் உடனுக்குடனே சரி பண்ணணுங்கிறதுக்காகத்தான் நான் இதை சொல்ல ஆசைப்பட்றேன். இது ஐந்தாவது அறிகுறி. சரிங்க, சாமி பேசலை, கட்டி இருக்கு. வேற என்ன அறிகுறிகள் காட்டி கொடுக்கும் அப்படின்னா, ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த சாமியை கும்பிட்டு அந்த சாமியை வழிபட்ட அந்த வழிபாடு இருக்குது பார்த்தீங்களா? எப்படி சொல்கிறது அப்படின்னா, களரி விழான்னு ஒன்று நடக்கும். அந்த களரி விழாவில் அந்தந்த தெய்வங்களுக்கு தேவையான படையல், அந்தந்த தெய்வங்களுக்கு தேவையான அலங்காரம், அந்தந்த தெய்வங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் ஆயுதம் எல்லாத்தையும் சிறப்பாக செய்வாங்க. அந்த களரி விழா எல்லா மக்களும் ஒரு ஆள் ரெண்டு ஆள் ஒன்று சேர்ந்து வந்தாலும் அந்த களரி விழாவை நடத்தவே முடியாது, நடத்தவே முடியாது. பொருளாதார இழப்பு வரும், யாரும் சேர்ந்து வரமாட்டாங்க, பண பிரச்சனை வரும். அதே சமயம் ஏதாவது ஒரு உயிரிழப்பு ஏற்படும், சாமியை கும்பிட முடியாது, ஒரு வருஷம் தள்ளி போகும், அடுத்து ஒரு வருஷம் தள்ளி போகும், அதுக்கடுத்து ஒரு உயிரிழப்பு ஏற்படும். இது போன்ற ஒரு சில விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த களரி விழாவை கும்பிட விடாது. இது ஆறாவது அறிகுறி. சரிங்க, ஏழாவது அறிகுறி என்ன தெரியுங்களா? அந்த தெய்வத்தோட தோற்றத்தை அந்த சாமியாடிக்கு வெளிப்படுத்தி கொடுக்கும். ஒரு மாதிரியான ஒரு கண்ணீரோட ஒரு அழுகை. அதே சமயம் அந்த தெய்வம் ஒரு சில அசுத்தமான இடங்கள்ல இருக்கிறது, ஒரு இடிந்த வீட்டுக்குள்ள, ஒரு இடிஞ்ச கூரைக்குள்ள அந்த தெய்வம் ஒரு அசைவ தெய்வமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு சைவ தெய்வமாக இருந்தாலும் அது அசைவம் சார்ந்து ஒன்றால் அது அதனுடைய உருவத்தை காட்டி ஒரு மாதிரியான நிலைகளை காட்டி கொடுக்கும், அந்த சாமி காட்டி கொடுக்கும். ஏன் அப்படின்னா, என் நிலை சரியான நிலையில நான் இல்லை அப்படின்னு அந்த சாமி அடிக்கு காட்டி கொடுக்கும். இது ஆறாவது அறிகுறி. சரிங்க, ஏழாவது அறிகுறி என்ன தெரியுமா? சாமி கட்டி இருந்துச்சு, சாமி பேசலை அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, உண்மையும் நீதியும் சத்தியமும் உண்மையுமான நேர்மையுமான இருக்கிற அந்த மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள அந்த பக்கத்திலே வரவிடாது. திறமை வாய்ந்த பெருமக்களை அந்த எல்லைக்குள்ளேயே சேர்க்காது. இந்த சாமி இந்த கட்டிலிருந்து உடஞ்சி அடுத்து பேச வரப்போகிறது இந்த வாகனம், இந்த வாகனம் இவ்வளவு திறமையோட இந்த வாகனம் இருக்குது, அந்த வாகனம் வந்தால் அந்த வாகனத்து மேலே அந்த சாமி வரும் அப்படிங்கிறதுனால அந்த வரப்போகிற மக்களை கூட, உண்மையான நேர்மையான மக்களை கூட தடுத்து அங்கங்கேயே நிப்பாட்டிடும். அவங்கள அந்த எல்லைக்கு வர முடியாது. இது ஏழாவது அறிகுறி. எட்டாவது அறிகுறி என்ன தெரியுங்களா? உயிரிழப்பு. உயிரிழப்புங்கிறது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அதாவது குலதெய்வம்ங்கிறது எல்லாத்தையும் காத்து நிற்கிறது. அந்த ஒரு குலதெய்வம் பேசாமல் இது போன்ற ஒரு சில கட்டுகளால் சூழப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த பாதுகாக்கிற அந்த ஒரு தன்மை மாறி உயிரினங்களும் சரி, நாம் வீட்டில் வளர்க்கிற ஆடு மாடு கோழி, அதே சமயம் மனிதர்களும் சரி, ஒரு சில உயிரிழப்புகள் தொடர்ந்து அந்த உயிர் இழப்புகள் நடைபெறும். இது ஒன்பதாவது அறிகுறி. சரிங்க, 10வது அறிகுறி என்ன? என் சாமி கட்டி கட்டி கிடந்துருச்சு அப்படின்னா எனக்கு அந்த அந்த தெய்வத்துக்கு சார்ந்த அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்களுக்கு ஒரு வளர்ச்சி இருக்காது, வளர்ச்சி இருக்காது. நல்லா எப்படி சொல்கிறது அப்படின்னா, என்னப்பா என் சாமியை போய் நான் கும்பிட்டு வந்தாதான்ப்பா எனக்கு கஷ்டமே வருது, நான் போகாமல் இருந்தால் நான் நல்லா இருக்கேப்பாங்கிற அந்த ஒரு சொல்லக்கூடாத அந்த சொல்ல அவங்க வாயாலேயே சொல்ல வைக்க. இதுதான் 10வது அறிகுறி. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தெய்வத்தை வலிமை இழக்க இந்த வார்த்தைகளை நான் சொல்லலை. இது எல்லா இடங்கள்லையும் நடக்காது, இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இது நடக்கும். எது மாதிரி எல்லாம் இடங்கள்ல நடக்கும் அப்படின்னா, சாமியை குலதெய்வத்தை நாம் கண்டுக்காம பராமரிக்காம, குலதெய்வத்தை நினைக்காம, குலதெய்வத்தை மரியாதை செலுத்தாம, குலதெய்வ ஆயுதங்களை பராமரிக்காம, ஆலயங்களை பராமரிக்காம, நம்ம வாட்டுக்கு நாம் இருந்து குலதெய்வத்தை பற்றியே மறந்துட்டு ஒரு சில இடங்கள்ல இருந்தோம்னா அது போன்ற இடங்கள்ல இது போன்று நடக்க வாய்ப்பு இருக்கு. 100க்கு 99.99% தெய்வத்தை யாராலும் கட்ட முடியாது. இப்பயும் சொல்கிறேன், மலவோல நம்பிக்கை வச்சு சொல்கிறேன், தெய்வத்தை யாராலும் கட்ட முடியாது. சாமி பேசாமல் இருக்கும், பேசாமல் இருந்தால் தான் இந்த இது போன்ற ஒரு சில அறிகுறிகள் தெரியும். இதை கூட நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த கும்புக்கு அந்த தெய்வத்திற்கு பாத்தியப்பட்ட உண்மையும் நேர்மையுமா நிற்கிற சத்தியத்தின் வழி நிற்கிற அந்த மக்கள் அதை சரி பண்ணணுங்கிறதுக்காகத்தான் நான் அறிஞ்சதை ஒரு சில தெய்வங்களை வலிமைப்படுத்தணுங்கிற நோக்கத்தில் இது போன்ற ஒரு சில அறிகுறிகள் நமக்கு தெரியும்னு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.